ஒரு ஐடி, பேங்க், இன்சூரன்ஸு, கவர்மெண்ட் இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க ஒன்லி செவன்டீன் பர்சன்ட். அவங்களுக்கு தான் கரெக்டாக ஒரு ப்ரமோஷன், போனஸ்ஸு, அதுக்கப்புறம் இன்க்ரிமெண்ட்டு, அந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எல்லாமே கரெக்டாக அமைஞ்சிரும். அவங்க ரொம்ப கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. இப்போ ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஓலா, ஊபர், அதுக்கப்புறம் இந்த கூலி வேலை செய்கிறவங்க, வீட்டில் servant maids, driver, garden watchman, அந்த மாதிரி எக்கச்சக்கம் பீப்புள். அவங்களுக்குலாம் வயசாகாதா? அவங்களாம் அறுபது வயசு ஆனாங்கன்னா என்ன செய்வாங்க? அவங்களும் அவங்களோட ஃபியூச்சரை பற்றி யோசிப்பாங்கல்ல. ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய கார்பஸ் நம்ம சேர்த்தே ஆகணும். அறுபது வயசுக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு அனுப்புகிறாங்களோ இல்லையோ, நம்மளுக்கே உடம்பு முடியாது, வந்துடுவோம். ஒரு பையன் படிப்புக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா சரி அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்லேருந்து கொஞ்சம் எடுத்துடலாம். கல்யாணத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க, ஐயோ பரவாயில்ல இந்த ஃபண்ட்லேருந்து எடுத்து போட்டுடலாம். இப்படி பண்ணி பண்ணி நம்ம நம்ம ஃபண்டை குறைச்சிட்டே வந்து ரிட்டையர்மெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கோல் எங்கேயோ இருந்திருக்கும், நம்ம வந்து நிற்கிற இடம் வேறையா இருக்கும். டிசிப்ளினை விடவே கூடாது. நம்மளுக்கு பத்தாயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியும்னா ஏழாயிரம் சேவ் பண்ணுங்க. எடுத்த உடனே பத்துக்குன்னு பன்னெண்டு சேவ் பண்ணுறேன்னு போயிட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுற வேலையெல்லாம் நம்ம வச்சுக்கூடாது. நேற்று இருந்த மாதிரியா பங்குச்சந்தை இன்னைக்கு இருக்கு. அப்போ நேற்று பண்ண ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இன்னைக்கு ஒர்க் ஆகுமா? ஒரு ஒர்க்கை நம்ம பெர்ஃபெக்டாக பண்ணணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கிட்டக்கையோ இல்லை ஒரு அட்வைசர்ஸ் கிட்டக்கையோ போகிறது தான் நல்லது.
வணக்கம் மேம்.
வணக்கம் மிஸ்டர் கேஷவ்.
மேம், உங்களோட வீடியோஸ் நான் ரொம்ப நிறைய பார்த்துருக்கேன். இந்த do it your self அப்படின்ற விஷயத்தை வந்து இன்ஸ்டால அடிக்கடி இந்த do it your self அப்படின்ற டேக் வந்தாலே உங்களோட வீடியோ வந்துருது. எப்படி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எங்கெங்கெல்லாம் கற்றுக்கலாம் அப்படின்னு நிறைய டிப்ஸ் கொடுத்துட்டு வரீங்க. ஸோ இன்னைக்கு இது ஒரு லேர்னர்ஸ் கைடாக இருந்துட்டு போட்டும் மேம். Do it your செல்ஃப்னு பண்ணுறவங்களுக்கு ஒரு லேர்னர்ஸ் கைடாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ இருக்க போகுது.
okay, கண்டிப்பா
ஸோ என்னோட ஃபஸ்ட்டு கேள்வி என்னன்னா, பர்சனல் ஃபினான்ஸ்ன்றது இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த பர்சனல் ஃபினான்ஸாக இருக்கட்டும், இன்வெஸ்ட்மெண்ட்டு, இன்சூரன்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்களுக்கு வர வர ஆர்வங்கள் அதிகமாகிட்டே வருது. இதை நீங்கள் எப்படி மேம் பார்க்குறீங்க? அஸ் அ ஃபினான்ஷியல் இன்ஃப்ளூயன்சராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொன்னது ரொம்ப கரெக்ட். என்ன ஆச்சரியம்னா, சினிமா பத்தி பார்க்குற ஆர்வம் எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு ஃபினான்ஸ் மேலேயும் மக்களுக்கு ஆர்வம் இருக்கு. ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூறு பேர் ஒர்க் பண்ணுறாங்க நம்ம கண்ட்ரியில் அப்படின்னா அதில் only seventeen percent of the பீப்புளுக்கு ஆர்கனைஸ் செக்டரில் வேலை இருக்குது. ஒரு ஐடி, பேங்க், இன்சூரன்ஸு, கவர்மெண்ட் இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க ஒன்லி செவன்டீன் பர்சன்ட். அவங்களுக்கு தான் கரெக்டாக ஒரு ப்ரமோஷன், போனஸ்ஸு, அதுக்கப்புறம் இன்க்ரிமெண்ட்டு, அந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எல்லாமே கரெக்டாக அமைஞ்சிரும். அவங்க ரொம்ப கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. மீதி இருக்கிற eighty three percent of the பீப்புளுக்கு அன்ஆர்கனைஸ் செக்டர் தான். அதில் வந்து நிறைய பேர் அதில் வராங்க. யாருன்னா இப்போ ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஓலா, ஊபர், அதுக்கப்புறம் இந்த கூலி வேலை செய்கிறவங்க, வீட்டில் servant maids, driver, garden watchman, அந்த மாதிரி எக்கச்சக்கம் பீப்புள் அந்த எயிட்டி த்ரீ பர்சன்டில் வராங்க. அவங்களாம் அன்ஆர்கனைஸ் செக்டர்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் வயசாகாதா? அவங்களாம் அறுபது வயசு ஆனாங்கன்னா என்ன செய்வாங்க? அவங்களும் அவங்களோட ஃபியூச்சரை பற்றி யோசிப்பாங்கல்ல. ஸோ இந்த மேலும் இப்போ வந்து இந்த யூடியூப்பு இதெல்லாம் வந்த பிறகு ஈஸியாக மக்களுக்கு எல்லாமே போய் சேர்ந்துருது. ஸோ அவங்க அதை ஆர்வமாக பார்க்குறாங்க. நம்ம ஃப்யூச்சரில் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற கவலையோடு அவங்க அதை ஆர்வமாக பார்க்குறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் நம்மளோட கண்ட்ரி பொதுவாக வந்து விவசாயம் சார்ந்த நாடு.
இப்போ ஆனால் அப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு அறுபது எழுபது வயசு ஆனால் கூட கவலை இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதை வச்சுட்டு அவங்களால முடிஞ்ச வேலையை பண்ணுவாங்க, மீதி வேலையை அவங்க பசங்க பண்ணி பார்த்துப்பாங்க. இப்போ வீட்டில் யார் வீட்டில் பசங்க இருக்காங்க? அநேகமாக வெளியூர், வெளிநாடு. ஸோ யாரும் இல்லை. அது மாதிரி இவங்களும் அக்ரிகல்ச்சர் ஒர்க்கெல்லாம் அவ்வளோ பண்ணுறதில்ல. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு நம்ம தான் என்ன கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வந்துடுச்சு. அது ஒரு விதத்தில் நல்லது தான், நம்ம காலில் நம்ம நிற்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப வரவே. அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த இந்த நம்ம ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் எவ்வளோ பேர் தமிழ்லேயே எவ்வளோ ஒரு ஒரு ஜானர்லேயும் ஒரு ஒரு பெரிய பாஸ் மாஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க.
ம்
அவங்களாம் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா கொட்டி கொடுக்குறாங்க. ஸோ மக்களுக்கு இது நல்லதாக போய் சேர்றது I am very happy about.
Ma'am, நீங்கள் இப்போ ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ்ன்னு சொன்னீங்க. நிறைய பேருக்கு ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை எடுத்தாலே வர பயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வேளை அவங்க கிட்ட போயிட்டோம் அப்படின்னா அவங்க ஒரு வேளை கமிஷன், அவங்களோட கமிஷன்லாம் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையுமே அவங்க சுரண்டிட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம கையில் எதுவுமே நிற்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்படுறாங்க. இந்த பயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா do it your செல்ஃப்ன்றப்போ நம்ம என்ன இன்வெஸ்ட் பண்ணுறோமோ ப்ராஃபிட்டோ லாஸோ அது நம்மளே சேரும். ஸோ ஆனால் அங்கே போய் பார்க்குறப்போ ப்ராஃபிட் வந்தாலும் அவங்க கமிஷன் போகுது. ஸோ அப்படின்றப்போ நம்ம என்ன பண்ணணும் மேம்? அதுக்கு அந்த மைண்ட் செட் நம்ம எப்படி மாற்றணும்?
அதான் அதை வந்து மாற்றணும்னு அவசியம் இல்லை. அதை நம்புறவங்க அதை நம்புவாங்க, do it your self போகணும்னு நினைக்கிறவங்க போவாங்க. ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஒர்க்கை நம்ம பெர்ஃபெக்டாக பண்ணணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கிட்டக்கையோ இல்லை ஒரு அட்வைசர்ஸ் கிட்டக்கையோ போகிறது தான் நல்லது. மேலே எஸ்பெஷலி ஃபினான்ஸில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு புது புது அசட் கிளாஸ் வந்துட்டுருக்கு. அண்ட் டெய்லி அந்த சினேரியோவே மாறிட்டுருக்கு. நேற்று இருந்த மாதிரியா பங்குச்சந்தை இன்னைக்கு இருக்குது, அப்போ நேற்று பண்ண ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இன்னைக்கு ஒர்க் ஆகுமா? ஸோ அதெல்லாம் அந்த அட்வைசர்ஸ்க்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், அவங்க நம்மளுக்கு அதில் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால இந்த மாதிரி எக்ஸ்பர்ட் கைடன்ஸுங்கிறது கண்டிப்பாக நல்ல விஷயம். பட் அதுக்காக வேண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே அதை தான் நம்புவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தர் எக்ஸ்பீரியன்ஸும் வேறு வேறு மாதிரி இருக்கலாம். இவங்க சில பேர் அதில் நம்பி ஏமாந்து போயும் இருக்கலாம். அதனால அவங்க வந்து எனக்கு வேணாம்ப்பா நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. பணத்தை வந்து அடுத்தவங்க கிட்ட ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொடுக்கறதுக்கு பயப்படுறவங்களே இருக்காங்க. அவங்களுக்கான ரீசன்ஸ் வேறையா இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. இன்னும் சில பேர் வந்து எங்கள் அப்பா தாத்தாலாம் எக்கச்சக்கம் பண்ணியிருக்காங்க, அந்த பிளட்டு தானே எனக்கும் ஓடுது, நான் பண்ணி படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. முக்கியமாக யங்ஸ்டர்ஸ், அவங்களுக்கு எல்லாம் தானே பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து இதை பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதில் எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நீங்களே சொல்வீங்க, நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தில் ப்ராப்ளம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு தலைவலி காய்ச்சல் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? உடனே ஒரு ஆஸ்பத்திரிக்கு போய் ஆப்ரேஷனுக்கு போகிறோமா? இல்லை, நம்மளே ஒரு வீட்டில் ஒரு கஷாயம் வச்சு குடிப்போம், ரெண்டாவது ஒரு மாத்திரை மருந்து சாப்பிடுவோம்.
இல்லை, நம்மளே ஒரு மாத்திரை. ம் ம் ம்
வள்ளுசா முடியலன்னா அதுக்கப்புறம் தான் டாக்டர்கிட்ட போகிறோம். இல்லை ஒரு சைக்கிள் ஓட்ட படிக்கும்போது நம்மளே தான் ஓட்ட படிச்சுக்கிறோம். இல்லை ஒரு கார் டிரைவிங் வரும்போது ஒரு டிரைவிங் இன்ஸ்டியூட்டில் போய் படிக்கிறோம், ஒரு சீரியஸ் மேட்டருங்கும் போது. அது மாதிரி சில பேர் என்ன சொல்கிறாங்க, என்கிட்ட இருக்கிறதே ரெண்டாயிரம் ரூபாய் நான் சேவ் பண்ண போகிறேன், இதுக்கு எதுக்கு எனக்கு ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர்னு கேட்குறாங்க. அவங்க கேட்குறதும் தப்பு கிடையாது. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா do it your self பண்ணுறது நல்ல விஷயம். அதை பண்ணும்போது பண்ணுறவங்களுக்கு நல்ல நாலேஜ் கிடைக்கும். இனிஷியல் டேஸில் அவங்களால நாலேஜ் கிடைக்கும். அதுக்கப்புறம் பிற்காலத்தில் நல்லா வளர்ந்து அவங்களே நான் ஒரு அட்வைசர்கிட்ட போகிறேன், இல்லை ஒரு பிஎம்எஸ் போகிறேன் அப்படின்னு போனாங்கன்னா கூட அவங்களுக்கு அதை ஃபாலோ பண்ண முடியும். அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்காக நல்லா பண்ணுறாங்களா அப்படிங்கிறத ஃபாலோ பண்ண முடியும். அதில் வந்து அவங்க இது கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ஒன்று என்ன அப்படின்னா, லாபத்தை போல் நஷ்டமும் வரும்.
ம்.
அப்போ அதை வந்து நம்ம கரெக்டாக மனசில் ஹேண்டில் பண்ணுறதுக்கு புரிஞ்சுக்கணும். அப்போ தான் அவங்களால டிஐஒயில் இருக்க முடியும். நஷ்டத்தை பார்த்து பயந்துட்டாங்கன்னா பண்ண முடியாது.
மேம், இப்போ நீங்கள் அழகாக சொன்னீங்க, அவங்க எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், do it your செல்ஃப்ன்றது எப்படி பண்ணலான்றது அழகாக சொன்னீங்க. எனக்கு இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் பயங்கர நாலேஜபிளாக இருக்காங்க, அவங்க நாலேஜபிளாக நம்ம நாலேஜை நம்மளுக்கு ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா யூடியூபாக இருக்கட்டும், இன்ஸ்டால இருக்கட்டும், நிறைய ஃபினான்ஷியல் இன்ஃப்ளூயன்சஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்போ எப்படின்னா, இப்போ நான் ஒரு லேமன் பெர்ஸ்பெக்டிவ்னு சொன்னால், நான் இப்போ ஒருத்தரை வந்து ஃபாலோ பண்ணுறேன், ஃபினான்ஸ்க்காக ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா, அவர் ஒரு சில ஸ்டாக்ஸ் எனக்கு சொல்கிறாரு, மேம் இதை எதை வாங்குங்க, இது இது பண்ணுங்க அப்படின்றா நான் வாங்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து போன வருஷம் செப்டம்பரில் இறங்க ஆரம்பிச்சது, இப்போ வரைக்கும் போயிட்டே தான் இருக்குது, திரும்ப ஏறின பாடு இல்லை. ஸோ அப்படின்றப்போ எனக்கு என்னன்னா, திரும்ப அந்த ஃபினான்ஷியல் இன்ஃப்ளூயன்ஸ் எப்போ அந்த ஸ்டாக்கை பேசுவார்னு என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப பேனிக்காக இருக்குது, என் மென்டல் ஹெல்த் ரொம்ப பாதிக்குது. ஸோ இதை நான் எப்படி எப்படி மேம் ஃபேஸ் பண்ணணும்?
ஆக்சுவலி நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்டர்னு வரும்போதே அடுத்தவங்க மேலே ரொம்ப டிபெண்ட் ஆக முடியாது.
ம்.
அவங்க சொல்லுவாங்க, அந்த ஃப்ளேவர் ஆஃப் the month என்ன இருக்கோ அதை அவங்க சொல்லுவாங்க. அடுத்தடுத்து அவங்க அடுத்தடுத்த விஷயத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. அவங்க பழசையே ஃபாலோ பண்ணி அதே தான் சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் யார் என்ன சொன்னாலும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவும்பாங்க. அது மாதிரி யார் அவர் சொன்னானா என்ன, இன்னும் இவர் சொன்னாங்கன்னா என்ன, நம்மளும் அதை சுய ஆராய்ச்சி பண்ணணும்.
ஓகே.
நம்மளோட நம்மளோட நம்மகிட்ட இருக்கிறது ஒரு பத்து ஸ்டாக் வச்சிருக்கோமா, அந்த பத்து ஸ்டாக்கை பற்றி நம்ம அப் டு டேட்டாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். நம்ம ஒரு கன்விக்ஷனுக்கு அப்புறம் அந்த ஸ்டாக்கை வாங்கணும்னா நம்ம அந்த இது இது எதிர்பார்க்க மாட்டோம். ஓ அவர் சொல்லலையே, அவர் நம்மளுக்கே தெரியும்.
ம் ம் ம்.
ஸோ ஒரு அளவு தான் அட்வைசர்ஸை கையை எப்படி நீட்டை தான் செய்வாங்க, நம்ம அதை பிடிச்சிக்கணும். அடுத்தாப்புல மேலே வர்றது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அவங்களையே ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம எதிர்பார்க்க முடியாது. நம்மளோட சுய ஆராய்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். Especially do it yourself பண்ணுறவங்களுக்கு அந்த ஆர்வம் கண்டிப்பாக இருக்கணும்.
மேம், இப்போ அந்த do it your self அப்படின்றத எப்படி மேம் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்? அதை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நான் எப்படி என்னோட ப்ராசஸ் எப்படி இருக்கணும், நான் எப்படி அதை ஸ்டார்ட் பண்ணணும்?
ஒரு அட்வைசர்கிட்ட போனீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல அவங்கள கூப்பிட்டு உக்காத்தி வச்சு ஒரு ஃபுல் ஒரு ஒரு ஒன் டே என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களோட பேக்ரவுண்ட் என்ன, உங்களோட வருமானம் என்ன, உங்களுடைய செலவுகள் என்ன, உங்களுடைய கோல்ஸ் என்ன, லைஃப்பில் என்ன ட்ரீம்ஸ் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் பற்றி நல்லா தரோவாக தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் they will try to assess your nature. நீங்கள் கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டரா இல்லை பே பேலன்ஸ்டு இன்வெஸ்டரா இல்லை அக்ரஸிவ் இன்வெஸ்டரா, எந்தெந்த டூல்ஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்க, அதெல்லாம் அவங்க அசஸ் பண்ணுவாங்க. அதை அசஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நீங்கள் நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் கிளம்பி வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் அவங்க உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணுவாங்க. என்னென்னா உங்களுடைய கோல்ஸ் என்ன, அதுக்கு நீங்கள் எவ்வளோ பணம் நீங்கள் போட முடியும், அதுக்கு நீங்கள் மாதம் மாதம் எவ்வளோ பணம் போடணும், அதுக்கு நீங்கள் எந்த டூல்ஸ் எடுக்கலாம், எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், எது நீங்கள் பேனிக் ஆகாமல் நீங்கள் போக முடியும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பிளான் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு ரோட் மேப் மாதிரி கொடுப்பாங்க. அதை வந்து போர்ட்ஃபோலியோன்னு நம்ம சொல்கிறோம். ஒரு போர்ட்ஃபோலியோவை உங்களுக்காக வடிவமைச்சு அவங்க கொடுப்பாங்க. அப்போது அவங்க ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் எதில் ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அதுதான் நம்மளும் ஸ்டார்ட் பண்ணணும். நம்மளும் அந்த போர்ட்ஃபோலியோ போர்ட்ஃபோலியோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
நம்மளை பற்றி அசஸ் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. ஓகே
நம்மளும் நம்மளுக்காக ஒரு போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணுறதுலேருந்து தான் நம்மளோட டிஐஒய் ஜேர்னியே ஆரம்பிக்குது.
ஓகே மேம், இப்போ நம்ம நம்மளுக்காக ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணணுன்றப்போ அதுலேருந்து என்னென்ன பலன்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும், என்னென்ன அட்வான்டேஜஸ் நம்மளுக்கு இருக்குது?
யா, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மொத்தமாக இருக்கும், மைண்டில் கிளாரிட்டி இருக்காது, ரொம்ப கிளாம்சியாக இது பண்ணணும் அது பண்ணணும், டெய்லி டென்ஷனாக இருக்கும், ஏதோ பண்ணணும்னு தோணும், கிளியர் கிளியராக ஒன்றுமே நடக்காது.
கிளம்ஸியாக இருக்கும் அப்படி. ம்
அந்த மாதிரி இல்லாமல் நம்ம உட்காந்து ஒரு இதை எழுது, இதே மாதிரி இப்போ எப்படி அட்வைசர்ஸ்ட்டை சொல்கிறோமோ அது மாதிரி நம்ம எழுத ஆரம்பித்தோன்னா, இந்த கோலுக்கு இவ்வளோ சேவ் பண்ணணும், இவ்வளோ காலத்துக்குள்ளே நான் சேவ் பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிற கிளாரிட்டி எல்லாம் நம்மளுக்கு வரும். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஒரு தப்பு பண்ணுவோம். ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய கார்பஸ் நம்ம சேர்த்தே ஆகணும். டெத்துங்கிறது எவ்வளோ சர்டனோ அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட்டும் சர்டன். அறுபது வயசுக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு அனுப்புகிறாங்களோ இல்லையோ, நம்மளுக்கே உடம்பு முடியாது வந்துடுவோம். அதுக்கப்புறம் இருபது முப்பது வருஷம் நம்ம இங்கே கழிச்சாகணும். அதுக்கு நம்ம பணம் சேர்த்து வைக்கணும். இதெல்லாம் நம்மளுக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆனால் போக போக என்ன ஆயிடுதுன்னா, ஒரு பையன் படிப்புக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா சரி அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்லேருந்து கொஞ்சம் எடுத்துடலாம், கல்யாணத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க, ஐயோ பரவாயில்ல இந்த ஃபண்ட்லேருந்து எடுத்து போட்டுடலாம். இப்படி பண்ணி பண்ணி நம்ம நம்ம ஃபண்டை குறைச்சிட்டே வந்து ரிட்டையர்மெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கோல் எங்கேயோ இருந்திருக்கும், நம்ம வந்து நிற்கிற இடம் வேறையாக இருக்கும். ஸோ நீங்களே ஒரு போர்ட்ஃபோலியோ வச்சுருந்தீங்கன்னா, உங்கள் போர்ட்ஃபோலியோவில் உங்களோட அதுக்கு தனியாக ஒரு இடம் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கிளாரி கிளாரிட்டியோட போகலாம். உங்களோட எல்லா கோல்ஸையுமே கரெக்டாக ரீச் பண்ணலாம். அதுக்கு போர்ட்ஃபோலியோ ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
ஓகே மேம், கடைசி கொஸ்டின் என்னன்னா, ஒரு டிஐ ஒரு டிஐஒய் போர்ட்ஃபோலியோவில் உருவாக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் அதில் இருக்கணும் மேம்?
ஆக்சுவலி போர்ட்ஃபோலியோவை உருவாக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்ககிட்ட ஆல்ரெடி ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்குது, உங்ககிட்ட கேஷ் இருக்குல்ல, கிரெடிட் கார்டு இருக்கா?
ஆ ஆ கிரெடிட் கார்டு இல்லை மேம்.
சரி, டெபிட் கார்டு இருக்கா?
ஆ இருக்கு.
ரொம்ப நல்ல பையனாக இருக்கீங்க, கிரெடிட் கார்டெலாம் இல்லாமல்.
இல்லை, நிறைய பேர் கூட வீடியோ பண்ணுறோம்ல, ஸோ அந்த ட்ராப்பில் மாட்ட விரும்பலை.
ஓகே ஓகே, டெபிட் கார்டு வச்சுருக்கீங்க, ஓ பைக் வச்சுருக்கீங்க, கார் வாங்க போகிறீங்க, ஒரு லேண்டு ஒரு வீடு, ஏதோ ஒரு ப்ராஃபிட் இருக்கும், கையில் ஒரு மோதிரம் போட்டிருப்பீங்க.
ம் ஆ
ஸோ எல்லா அசட்டும் உங்ககிட்ட இருக்குது. இப்போது already you have a portfolio. அதே மாதிரி என்கிட்டயும் ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், என்கிட்ட கொஞ்சம் வளையல் அதிகமாக இருக்கும், கோல்டு அதிகமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும், அவ்வளோதான். எவ்ரிபடி ஹஸ். நம்ம தாத்தா பாட்டிகிட்டே ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்குது, ஒரு நிலம் ரெண்டு மாடு எல்லாம் வச்சுருப்பாங்க, எல்லாமே போர்ட்ஃபோலியோ தான். நம்ம அந்த போர்ட்ஃபோலியோவை எப்படி நம்ம விரித்து கொண்டு போக போகிறோம், எப்படி நம்ம வந்து அதில் மேலே மேலே எந்த அசெட்டை நம்ம எடுத்து நம்மளுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் போர்ட்ஃபோலியோ கிரியேஷன். இதுக்கு முக்கியமாக தேவை பணம்.
ஆ ஓகே.
பணம்னா ஓகே, ஒரு இன்னைக்கு ஒரு நூறுரூபாயில கூட எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ஆரம்பிச்சிட முடியும். ஸோ பணம் வேணும்.
ம் ம்.
ரெண்டாவதாக வந்து நிறைய தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் வேணும். இப்போ அதான் அந்த இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி அப்படி கொட்டி கொடுக்குறாங்க எல்லாரும் நாலேஜை. அந்த அந்த நாலேஜை எடுத்து தெரிஞ்சுக்கிறதுக்கு டெய்லி கொஞ்ச நேரம் ஒரு பொறுமை நம்மளுக்கு தேவை. அப்புறம் வந்து ஒரு முக்கியமாக நம்மளுக்கு வந்து ஒரு டிசிப்ளின் இருக்கணும். டிசிப்ளின் இல்லாமல் இந்த do it your செல்ஃப்லாம் பண்ணவே முடியாதுங்க. நிறைய பேர் நான் வந்து நான் ரொம்ப உற்சாகமாக வருவாங்க, நான் வந்து மாதம் மாதம் இவ்வளோ சேவ் பண்ணிடுறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. மூணு மாதம் சேவ் பண்ணுறதுக்குள்ளே அதெல்லாம் முடிச்சு மேடம் அதெல்லாம் வெளியே எடுத்துடலாமா, மியூச்சுவல் ஃபண்ட்லாம் க்ளோஸ் பண்ணிடலாமா, பேங்க் தானே கேட்டால் கொடுத்துருவாங்க, இந்த மாதிரியெல்லாம் அவங்க வழி தப்பி போயிடுறாங்க. டிசிப்ளினை விடவே கூடாது. நம்மளுக்கு பத்தாயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியும்னா ஏழாயிரம் சேவ் பண்ணுங்க. எடுத்த உடனே பத்துக்குன்னு பன்னெண்டு சேவ் பண்ணுறேன்னு போயிட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுற வேலையெல்லாம் நம்ம வச்சுக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மாத்திரம்தான் நம்ம இறங்கணும். தெரியாத விஷயங்கள் எல்லாம் போய் கையை காலை வச்சுட்டு மிஸ்டேக் பண்ணக்கூடாது. முக்கியமாக இந்த கிரீட் அண்ட் ஃபியர்னு சொல்லுவாங்க. ஒரு மா மார்க்கெட்டில் இப்போ எல்லாம் மேலே போகுதுங்கும் போது உடனே அதில் போய் ஏறுறது. எக்ஸாம்பிள் மியூச்சுவல் ஃபண்டு, மூணு வருஷமாக அது ஓடின ஓட்டம் மியூச்சுவல் ஃபண்ட் சகிகை தான், எல்லா இடமும் ஓடுச்சு. அதுக்காக மக்கள் ஃபுல்லாக அதை போய் துரத்தி இன்னைக்கு ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ நான் அன்றைக்கே கொஞ்சம் கோல்டு வாங்கி வச்சிருக்கலாமே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ ஒரேடியாக அது பின் எது ஓடுதோ அது பின்னாடி ரொம்ப ஓடக்கூடாது. அதுவும் இருக்கட்டும், நம்ம போர்ட்ஃபோலியோவில் வேறையும் வச்சுக்கணும். அது மாதிரி ஃபியர், இன்னைக்கு மார்க்கெட் இறங்கினோடனே நிறைய பேர் சிப்பை க்ளோஸ் பண்ணுறாங்க. அண்டு இன்னொருத்தங்க என்ன பண்ணுறாங்கன்னா வச்சிருக்கிற நல்ல ஸ்டாக்கை கூட வித்துடுறாங்க. ஸோ அந்த கிரீடு ஃபியர் ரெண்டுமே இருந்தால் நம்மளோட போர்ட்ஃபோலியோ ரொம்ப ஆட்டம் காணும். ஸோ அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இன்னொன்று என்னென்னா ரிஸ்க்கு ரிவார்டு இதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம அந்த ரிஸ்க் ரிவார்டு பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம்.
ஓகே மேம், ரொம்ப நன்றி மேம்.